ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். மீண்டுமாய் இந்த காணொளி மூலமாய் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று முதல் திருமறையில் உள்ள சில கடினமான வசனங்களை கற்றுக்கொள்ள இருக்கிறோம். இன்று நாம் 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் 29ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டுள்ள மரித்தவர்களுக்கான ஞானஸ்நானத்தை குறித்து கற்றுக்கொள்வோம். இந்த வசனம் புதிய ஏற்பாட்டில் மிகவும் விவாதிக்கப்பட்ட வசனங்களில் ஒன்று. அந்த வசனத்தை உங்களுக்கு வாசிக்கிறேன். 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம். மேலும் மரித்தோர் உயிர்த்தெழாவிட்டால் மரித்தவர்களுக்காக ஞானஸ்நானம் பெறுகிறவர்கள் என்ன செய்வார்கள்? மரித்தவர்களுக்காக ஏன் ஞானஸ்நானம் பெறுகிறார்கள்? இந்த வசனத்தில் 2 முறை மரித்தவர்களுக்காக ஞானஸ்நானம் என்ற வார்த்தை வருகிறது. இதை படிக்கும் போது நமக்கு வருகிற கேள்விகள்: 1, கொரிந்து திருச்சபையில் இறந்தவர்களுக்காக ஞானஸ்நானம் கொடுக்கும் பழக்கம் இருந்ததா? 2, உண்மையில் இந்த வசனம் மரித்தவர்களுக்கான ஞானஸ்நானத்தை ஆதரிக்கிறதா? 3, பவுல் இந்த வசனத்தில் மரித்தவர்களுக்காக ஞானஸ்நானம் என்று எதை சொல்லுகிறார்? இந்த வசனத்தை சரியாக புரிந்து கொள்வது எப்படி? திருச்சபை வரலாற்றில் இந்த வசனம் சில சமயங்களில் திருமறைக்கு புறம்பான போதனைகளை போதிக்க பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. உதாரணத்துக்கு 2ஆம் நூற்றாண்டில் தோன்றிய ஞானவாதிகள் மற்றும் மார்சியோனியர்கள் போன்ற விதர்க்கவாதிகள் இறந்தவர்களுக்காக ஞானஸ்நானம் கொடுக்கும் பழக்கத்தை கடைபிடிக்க இந்த வசனத்தை பயன்படுத்தினார்கள். சமீப காலத்தில் மார்மன் திருச்சபை அல்லது இயேசு கிறிஸ்துவின் அந்நிய கால புனிதர்களின் சபை இந்த வசனத்தை பயன்படுத்தி இறந்தவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுக்கும் பழக்கத்தை கடைபிடிக்கிறார்கள். அப்படியானால் இந்த பழக்கம் சரியா? உண்மையில் மரித்தவர்களுக்கான ஞானஸ்நானம் என்றால் என்ன? இதற்கு அறிஞர்கள் பல விளக்கங்களை கொடுத்திருக்கிறார்கள். அதில் சில முக்கியமான விளக்கங்களை சுருக்கமாக பார்த்து அதில் எந்த விளக்கம் சிறந்தது என்று பார்ப்போம். முதல் விளக்கம், பவுல் கொரிந்து பட்டணத்தில் இருந்த ஒரு தவறான பழக்கத்தை இங்கு சுட்டிக்காட்டுகிறார். ஆனால் பவுல் அதை ஆதரிக்கவில்லை என்பது முதல் விளக்கம். இந்த கருத்துப்படி கொரிந்து பட்டணத்தில் இறந்தவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுக்கும் பழக்கம் இருந்திருக்கலாம். ஆனால் பவுல் இந்த பழக்கத்தை ஆதரிக்கவில்லை. மாறாக உயிர்த்தெழுதல் குறித்த வாதத்திற்கு ஒரு உதாரணமாக மட்டுமே அதை பயன்படுத்துகிறார். 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரத்தில் பவுல் கொரிந்து சபைக்கு ஒரு முக்கியமான விசுவாச கோட்பாட்டை போதிக்கிறார். மரணத்துக்கு பின் உயிர்த்தெழுதல் உண்டு என்ற போதனையை விளக்குகிறார். கொரிந்து சபை விசுவாசிகளில் சிலர் மரணத்துக்கு பின்பான உயிர்த்தெழுதலை மறுத்தார்கள் அல்லது சந்தேகித்தார்கள். அவர்களுக்கு பவுல் இந்த அதிகாரத்தில் மரணத்துக்கு பின் உயிர்த்தெழுதல் உண்டு என்று கற்றுக் கொடுக்கிறார்.
அந்த வாதத்தின் நடுவில் கொரிந்து பட்டணத்தில் சிலர் கடைபிடித்த மரித்தோருக்கான ஞானஸ்நான பழக்கத்தை ஒரு உதாரணமாக பவுல் பயன்படுத்துகிறார். அவ்வளவுதான். உயிர்த்தெழுதல் இல்லை என்றால் ஏன் உங்கள் பட்டணத்தில் சிலர் மரித்தவர்களுக்காக ஞானஸ்நானம் பெறுகிறார்கள் என்று கேட்கிறார். ஒரு உதாரணமாக மட்டுமே அந்த பழக்கத்தை குறிப்பிடுகிறார். ஆனால் அவர் அதை ஆதரிக்கவில்லை. எனவே தான் மரித்தவர்களுக்காக ஞானஸ்நானம் பெறுகிறவர்கள் என்ன செய்வார்கள், மரித்தவர்களுக்காக ஏன் ஞானஸ்நானம் பெறுகிறார்கள் என்று மூன்றாம் நபரை குறிக்கும் இலக்கண நடை தேர்ட் பர்சனை பயன்படுத்துகிறார். மரித்தவர்களுக்காக ஞானஸ்நானம் பெறுகிற நாம் என்று சொல்லவில்லை, மாறாக மரித்தவர்களுக்காக ஞானஸ்நானம் பெறுகிற அவர்கள் என்று சொல்வதிலிருந்து இதில் பவுலுக்கோ விசுவாசிகளுக்கோ சம்பந்தம் இல்லை என்பது தெரிகிறது. பவுலை பொறுத்தவரை அன்றைய சூழலில் விசுவாசத்திற்கு பெரிய தீங்கு விளைவித்ததாக இந்த பழக்கம் இருக்கவில்லை. அப்படி சுவிசேஷத்தின் போதனையை மாற்றி அமைக்கிற போதனையாக இது இருந்திருந்தால் மற்ற பாவங்களை கண்டித்தது போல இதையும் பவுல் கண்டித்திருப்பார். எனவே பவுல் இதை ஆதரிக்கவில்லை, ஒரு உதாரணமாக மட்டுமே அதை பயன்படுத்துகிறார் என்பது முதல் விளக்கம். இரண்டாவது விளக்கம், பிரதிநிதி ஞானஸ்நானம் அல்லது மற்றவர்களுக்காக செய்யப்படும் ஸ்நானம் என்ற நடைமுறை, proxy baptism or surrogate baptism. சில கொரிந்து விசுவாசிகள் ஞானஸ்நானம் ரட்சிப்புக்கு தேவை என்று நினைத்தார்கள். எனவே ஞானஸ்நானம் எடுக்காமல் இறந்தவர்கள் நித்திய வாழ்வை இழந்து விடுவார்கள் என்று பயந்து அதற்கு தீர்வாக இறந்தவர்கள் சார்பாக உயிரோடு இருக்கிற ஒருவருக்கு ஞானஸ்நானம் கொடுக்கும் பழக்கத்தை கடைபிடித்து வந்தார்கள் என்று தெரிகிறது. நாம் ஏற்கனவே பார்த்தது போல இது சரி என்று சில சபை பிரிவுகள் இந்த பழக்கத்தை இன்றும் பின்பற்றுகிறார்கள். ஆனால் இந்த விளக்கத்தில் இருக்கும் பிரச்சனை என்னவென்றால், ஒன்று, இது திருமறையின் போதனைக்கு முற்றிலும் முரணானது. இந்த நடைமுறைக்கு வேதாகமத்தில் எந்த ஆதாரமும் இல்லை. வேதாகமம் போதிப்பது போல விசுவாசம் தனிப்பட்ட நபர் சார்ந்த விஷயம். அதை ஒருவர் மற்றொருவருக்கு பரிமாற முடியாது. ஒவ்வொருவரும் தனித்து ரட்சிக்கப்பட வேண்டும். அந்த வாய்ப்பு மரணத்தோடு முடிந்து விடுகிறது. எபிரேயர் 9:27 சொல்வது போல, அன்றியும் ஒரே தரம் மரிப்பதும் பின்பு நியாய தீர்ப்படைவதும் மனுஷருக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறது. லூக்கா 16ஆம் அதிகாரத்தில் இயேசு சொன்ன ஐஸ்வர்யவான் லாசரு உவமையில் ஆபிரகாம் நரகத்தில் இருந்த ஐஸ்வர்யவானிடம் மிக தெளிவாக சொல்லுகிறார், இவ்விடத்திலிருந்து உங்களிடத்திற்கு கடந்து போகவும் அவ்விடத்திலிருந்து எங்களிடத்திற்கு கடந்து வரவும் மனதுள்ளவர்களுக்கு கூடாதபடிக்கு எங்களுக்கும் உங்களுக்கும் நடுவே பெரும் பிளப்பு உண்டாயிருக்கிறது என்றான். அது மட்டுமல்ல, உன் சகோதரன் யாராவது உனக்காக விசுவாசித்தால் நீ இங்கு வர முடியும் என்று ஆபிரகாம் சொல்லவில்லை. எனவே மரணத்துக்கு பின் இரண்டாவது வாய்ப்பு இல்லை என்பது மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது.
அது மட்டுமல்ல, ஒரு வாதத்திற்காக இப்படி யோசித்து பாருங்கள். ஒருவருக்காக இன்னொருவர் ரட்சிக்கப்பட முடியும் என்றால் ஒருவருக்காக இன்னொருவர் ரட்சிப்பை நிராகரிக்க முடியுமா? இல்லையே. உதாரணத்துக்கு ஒருவர் ரட்சிக்கப்பட்டவராக இறந்த பின்பு யாரோ ஒருவர் அவருக்காக கிறிஸ்துவை மறுதலித்து அந்த ரட்சிப்பை ரத்து செய்ய முடியுமா? நிச்சயமாக முடியாது, இல்லையா? அதே போலதான் இறந்த ஒருவருக்காக இன்னொருவர் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ள முடியாது. எனவே பிரதிநிதி ஞானஸ்நானம் என்ற நடைமுறையில் பல சிக்கல்கள் இருக்கிறது. மூன்றாவது விளக்கம், மரித்தவர்களுக்காக ஞானஸ்நானம் பெற்றவர்கள் உயிர்த்தெழுதலின் நம்பிக்கையால் ஊக்கமடைந்து ஞானஸ்நானம் பெற்றவர்கள் அல்லது கிறிஸ்துவில் இறந்தவர்களின் சாட்சியினால் ஈர்க்கப்பட்டு ஞானஸ்நானம் பெற்றவர்கள் என்ற விளக்கம். இந்த கருத்துப்படி ஏற்கனவே இறந்த விசுவாசிகளின் சாட்சியால் ஈர்க்கப்பட்டு ஞானஸ்நானம் எடுத்துக்கொண்டவர்களை பவுல் மரித்தவர்களுக்காக ஞானஸ்நானம் பெற்றவர்கள் என்று குறிப்பிடுகிறார். இங்கு மரித்தவர்களுக்காக for the dead என்பதை மரித்தவர்களின் காரணமாக அல்லது மரித்தவர்களை முன்னிட்டு அல்லது மரித்தவர்களை மனதில் கொண்டு என்று எடுத்துக்கொள்ளலாம். காரணம், மரித்தவர்களுக்காக for the dead என்ற சொற்றொடரில் ஃபார் என்ற முன்னிடை சொல், அதாவது ப்ரிப்போசிஷன், கிரேக்க மொழியில் ஹியூப்பர் என்ற வார்த்தையிலிருந்து வருகிறது. இந்த வார்த்தை அது பயன்படுத்தப்படும் சூழலை பொறுத்து பல அர்த்தங்கள் கொள்ளலாம். இந்த வார்த்தையை ஒரு நோக்கத்திற்காக ஃபார் the sake of, அல்லது யாரோ ஒருவருக்காக ஆன் பிஹாஃப் ஆஃப், அல்லது யாரோ காரணமாக because of என்ற அர்த்தத்தில் பயன்படுத்தலாம். எனவே பவுல் இங்கு சொல்ல வருகிற விஷயம், முன்னதாக இறந்த விசுவாசிகளின் சாட்சியுள்ள வாழ்க்கையின் காரணமாக ஞானஸ்நானம் பெற்றவர்கள் மரித்தவர்களுக்காக ஞானஸ்நானம் பெற்றவர்கள். இவர்களுக்கு உயிர்த்தெழுதலில் நம்பிக்கை இல்லை என்றால் ஏன் மரித்தவர்களின் விசுவாசத்தின் காரணமாக ஞானஸ்நானம் பெற்றார்கள் என்று கேட்கிறார். ஆதி திருச்சபை துன்புறுத்தலுக்கும் பாடுகளுக்கும் பேர் போன திருச்சபை. அந்த சூழலில் ஞானஸ்நானம் பெறுவது சவாலான விஷயம். காரணம், ஞானஸ்நானம் பெற்று திருச்சபையில் இணைந்த காரணத்திற்காக விசுவாசிகள் துன்புறுத்தப்பட்டார்கள். அப்படி இருந்தும் மக்கள் ஞானஸ்நானம் பெற்று திருச்சபையில் இணைந்தார்கள் என்றால் அது இவ்வுலக வாழ்வில் உள்ள நம்பிக்கையில் அல்ல, மாறாக மறுமையில் உயிர்த்தெழுதலில் உள்ள நம்பிக்கையில் துன்புறுத்தப்படுவோம் என்று அறிந்தும் கிறிஸ்துவுக்கு அவர்கள் தங்களை அர்ப்பணித்தார்கள் என்பது பவுலின் வாதம். எனவே மரித்தவர்களுக்காக ஞானஸ்நானம் பெற்றவர்கள் முன்னால் இறந்த விசுவாசிகளின் சாட்சியால் ஈர்க்கப்பட்டு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட விசுவாசிகள் என்று பொருள்படும். பவுலின் வாதம் உயிர்த்தெழுதல் இல்லை என்றால் ஏன் மக்கள் மரித்தவர்களின் நம்பிக்கையை பின்பற்றி கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு ஞானஸ்நானம் பெறுகிறார்கள் என்பதுதான். இந்த விளக்கத்தில் இருக்கிற சிறப்பு. இது 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரத்தின் உயிர்த்தெழுதல் போதனையோடு நன்கு பொருந்துகிறது.
உதாரணமாக, கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டதற்காக கொலை செய்யப்பட்ட குடும்ப உறுப்பினர் அல்லது நண்பரையோ மரணத்துக்கு பின் உயிர்த்தெழுதலில் மீண்டும் சந்திக்க முடியும் என்ற நம்பிக்கையில் இவர்கள் விசுவாசத்திற்கு உட்பட்டு ஞானஸ்நானத்திற்கு தங்களை ஒப்புக் கொடுத்தார்கள் என்ற அர்த்தத்தில் பவுல் இதை பயன்படுத்துகிறார். அதே போல விசுவாசிகளில் பலர் இரத்த சாட்சிகளாக இறந்த போது புதிய விசுவாசிகள் அவர்கள் விட்டு சென்ற இடங்களை நிரப்பினார்கள். பவுலுடைய வாதம், மரணத்துக்கு பிறகு வாழ்க்கை இல்லை என்றால் இவர்கள் ஏன் இந்த பாடுகள் நிறைந்த கிறிஸ்துவ விசுவாசத்தை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று கேட்கிறார். இந்த விளக்கம் இறையியல் பார்வையிலும் வேதத்தின் பார்வையிலும் சரியான விளக்கமாக தெரிகிறது. நான்காவது விளக்கம் உவமை பூர்வமான அல்லது உருவக அடிப்படையிலான விளக்கம், சிம்பாலிக் ஆர் மெட்டபாரிக்கல் இன்டர்பிரேஷன். இந்த கருத்தின்படி மரித்தவர்களுக்கான ஞானஸ்நானம் என்பதை உருவக அடிப்படையில் புரிந்து கொள்ள வேண்டும். இங்கு ஞானஸ்நானம் என்ற வார்த்தை உருவகமாக பயன்படுத்தப்படுகிறது. உதாரணமாக, அக்னி ஞானஸ்நானம் அல்லது அக்னி மயமான நாவுகள் போல உருவகமாக பயன்படுத்தப்படுகிறது. இதில் மரித்தவர்கள் என்பது சரீர பிரகாரமாக மரித்தவர்கள் அல்ல, மாறாக ஆவிக்குரிய மரணமடைந்தவர்கள் என்று புரிந்து கொள்ளப்படுகிறது. இதுவும் ஒரு விதத்தில் நியாயமான விளக்கம்தான். சரி, இதில் எந்த விளக்கம் சரியானது? மரித்தவர்கள் சார்பாக அல்லது மரித்தவர்களுக்காக ஞானஸ்நானம் பெறலாம் என்ற விளக்கம் முற்றிலும் தவறானது, வேதத்திற்கு முரணானது. காரணம், இதற்கு வேதாகம ஆதாரம் இல்லை. எனவே அந்த விளக்கத்தை நாம் முற்றிலுமாக கைவிட வேண்டும். மீதமுள்ள விளக்கங்களில் நாம் கற்றுக்கொண்ட மூன்றாவது விளக்கம், அதாவது மரித்தவர்களுக்காக ஞானஸ்நானம் பெற்றவர்கள் என்பது உயிர்த்தெழுதலின் நம்பிக்கையால் ஊக்கமடைந்து ஞானஸ்நானம் பெற்றவர்கள் அல்லது கிறிஸ்துவில் இறந்தவர்களின் சாட்சியால் ஈர்க்கப்பட்டு ஞானஸ்நானம் பெற்றவர்கள் என்ற விளக்கம் திருமறையின் போதனை அடிப்படையில் சரியானதாக எடுத்துக்கொள்ளலாம். இது 1 கொரிந்தியர் 15 உயிர்த்தெழுதல் போதனையுடன் நன்கு பொருந்துகிறது. முதல் நூற்றாண்டில் விசுவாசிகள் துன்புறுத்தப்பட்ட சூழலோடும் இது பொருந்துகிறது. எனவே இதை சிறந்த விளக்கமாக எடுத்துக்கொள்ளலாம். இந்த விளக்கம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். அடுத்த வாரம் இன்னொரு கடினமான வசனத்தை கற்றுக்கொள்வோம். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் கருத்துக்களை தெரிவியுங்கள். இந்த வீடியோவை லைக் செய்து, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கனை அழுத்துங்கள். புதிய வீடியோக்களின் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.